நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் தொடர்புடையதாக கருதப்படுகின்ற முக்கிய ரவுடி காவல்துறையிடம் இருந்து நூல் இழையில் தப்பி ஓட்டம். கைது செய்ய விரைகிறது காவல்துறை தனிப்படை. இது மட்டும் இல்லைங்க, மீண்டும் சென்னையில ஒரு பதைபதைக்கக்கூடிய பயங்கரம் நடந்துவிடக்கூடாது என்பதில் காவல்துறை ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கிறாங்க. அதனால அந்த சம்பவம் நடைபெறுவதற்கு முன்பாக தடுத்துவிட வேண்டும் என்பதற்காகவும் விரைவாக செயல்படுகின்றார்கள். அந்த பயங்கரமான பதைபதைக்கக்கூடிய சம்பவம் என்ன, அதையும் தாண்டி நம்ம காவல்துறையிடம் இருந்து நூல் இழையில் தப்பிய அந்த முக்கிய ரவுடி யாரு அப்படின்றதையும் நம்ம சேர்த்தே பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம பாம் சரவணனை பற்றி பார்த்து விடலாமா? யாரா இந்த பாம் சரவணன் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய வலதுகரமாக இருந்தவன். இந்த பாம் சரவணனுக்கும் நம்முடைய ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டது அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்ம ஆம்ஸ்டாங்குடன் நெருங்கிய தொடர்புல கொண்டவங்க இந்த பாம் சரவணனுடைய அண்ணன் தென்னரசு. அந்த தென்னரசு தான் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய வடசென்னையினுடைய மாவட்ட செயலாளராக போடுறாங்க. இந்த தென்னரசை பொறுத்த வரைக்கும் வடசென்னையில சிறப்பாக செயல்படுறார் போல் இருக்கிறது கட்சியில. அதுவும் இல்லாம இந்த தென்னரசை பொறுத்த வரைக்கும் என்ன தொழில் செய்கிறாருன்னு நமக்கு தெரியல. ஆனா இந்த தொழில் போட்டி காரணமாக ஆற்காடு சுரேஷ் வந்து பாம் சரவணனுடைய அண்ணனா இருக்கக்கூடிய தென்னரசு அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா போட்டுடுறான். உடனடியாக பாம் சரவணனுக்கும் ஆற்காடு சுரேஷ் அவர்களுக்கும் முட்டிக்குது. பிறகு ஆற்காடு சுரேஷ் அவர்களும் வெட்டி படுகொலை செய்யப்படுகின்றார். உடனடியாக இந்த பாம் சரவணனும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் திட்டம் தீட்டி தான் ஆற்காடு சுரேஷ் அவர்களை கொன்னுட்டு இருப்பாங்க அப்படின்னு வந்து ஆற்காடு சுரேஷனுடைய தம்பி புன்னை பால் அவர்களும் அதே மாதிரி ஆற்காடு சுரேஷனுடைய காதலி அஞ்சலி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிறாங்க. அதனால ஆம்ஸ்ட்ராங் அவர்களை போட்டுடணும். ஏன்னா ஆம்ஸ்டாங்குடைய வலதுகரமாக இருக்கக்கூடிய பாம் சரவணவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா திட்டம் தீட்டி ஆற்காடு சுரேஷ் அவர்களை போட்டான்னு சொன்னேன் இல்லையா? அதனால பெரிய கையை போட்டோம்னா ஒட்டுமொத்த ரவுடியும் ஓஞ்சிருவான் அப்படின்னு வந்து ஆற்காடு சுரேஷனுடைய காதலியும் அதே மாதிரி ஆற்காடு சுரேஷனுடைய தம்பி பொன்னை பாலு அவர்களும் திட்டம் தீட்டுறாங்க. அப்படி திட்டம் தீட்டி தான் எப்படி கொலை பண்றது அப்படின்றத ஹரிஹரன் என்ற நபர்கிட்ட போய் கேட்குறாங்க. இந்த ஹரிஹரன் நபரை பொறுத்த வரைக்கும், ஏம்பா இந்த கொலை பண்றதுல ரொம்ப எக்ஸ்பர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் இருக்கிறான், அவங்கிட்ட போய் நான் ஐடியா கேட்குறேன், அவன் எப்படி ஐடியா போட்டு கொடுக்குறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த ஹரிஹரன் போயிட்டு சம்போ செந்தில் கிட்ட போறான். ஏற்கனவே நம்ம சம்போ செந்தில் அவர்களை பற்றி பேசிவிட்டோம். அவனை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இல்லை, ஆனால் அவன் மெட்டல் கிராப்ஸ் உடைய வியாபாரத்தை பார்க்கக்கூடியவன். இந்த தொழில் போட்டி காரணமாக நிறைய பேரையும் அவன் சம்பவம் செய்திருப்பதாகவும் இல்லை சம்பவம் செய்யறதுக்காக ஐடியா போட்டு கொடுத்திருப்பதாகவும் சொல்றாங்க. அதனால இந்த சம்பவ செந்தில காவல்துறையானது தேடிக்கிட்டு இருக்குது.
அதனால இந்த ஹரிஹரனை பொறுத்த வரைக்கும் எப்போதும் தொலைபேசியில உரையாடி எப்படியா ஆம்ஸ்ட்ராங் அவர்களை போடுறது அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த சம்போ செந்தில் கிட்ட வந்து ஐடியா கேட்டிருக்கிறான். அந்த சம்போ செந்தில் என்ன ஐடியா கொடுத்தாங்களோ அந்த ஐடியாவை வந்து ஹரிஹரன் வந்து அஞ்சலை கிட்டையும் புன்னை பாலுகிட்டையும் அதே மாதிரி வந்து கட்ட பஞ்சாயத்து மற்றும் கந்துவட்டி விடுகின்ற மலர்கொடி இடத்துலையும் வந்து பகிர்ந்து கொண்டிருக்கின்றான். ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிதி ஆதாரம் வேணும் இல்லையா, அதனால இந்த மலர்கொடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிதி கொடுத்துருக்குறாங்க. அதன் மூலமாக தான் ஒட்டுமொத்த ரவுடியும் திரட்டி இருக்கிறாங்க. இப்படி திரட்டி தான் வந்து புன்னை பாலு ஆற்காடு சுரேஷுடைய தம்பி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செஞ்சிடறாங்க. இப்படி படுகொலை செஞ்சிட்டதன் காரணமாக நம்ம ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்து விடுகின்றார். பிறகு ஆம்ஸ்ட்ராங் உடலானது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டான்லி மருத்துவமனைக்கு போகிறது. அப்படி ஸ்டான்லி மருத்துவமனைக்கு போகின்ற பொழுது பாம் சரவணன் ஆரம்பத்தில் பேசணும் இல்லையா, அவங்க அண்ணன் மாறி வந்து பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது இந்த பாம் சரவணனுடைய அண்ணன் மாறி அவர்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துடுது. ஹார்ட் அட்டாக் வந்தவர் நம்ம ஆம்ஸ்ட்ராங் உடலை பார்த்த உடனே மரணமும் அடைந்து விடுகின்றார். அந்த அளவுக்கு ஆம்ஸ்ட்ராங்குக்கும் பாம் சரவணனுக்கும் அவனுடைய அண்ணன் தம்பிகளுக்கும் நெருங்கிய உறவு இருக்கிறது. ஸோ இந்த அளவுக்கு நெருங்கிய உறவு இருக்கிற இந்த தருணத்துல அந்த ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செஞ்சிட்டாங்கன்னா இந்த பாம் சரவணன் சும்மா விட்டுருவானா? அதனால இந்த பாம் சரவணனை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறான்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை படுகொலை செய்தவர்களை நாம் இப்போ போட்டே ஆக வேண்டும். ஆற்காடு சுரேஷ், அவனை சுற்றி இருக்கக்கூடிய ரவுடிகள், அஞ்சலை, மலர்கொடி, ஹரிஹரன், ஹரிதரன், இப்படி கிட்டத்தட்ட பதினாறு ரவுடிகளை கைது செய்து விட்டாலும் இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலைக்கு ஐடியா போட்டு கொடுத்த சம்போ செந்தில் அவர்களையும் சீசிங் ராஜா அவர்களையும் போட்டுடணும். சீசிங் ராஜாவை பொறுத்த வரைக்கும் ஆயுதங்களை கொடுக்குறோமே, இல்லை கொலை செய்யறதுக்கு ஆள் அனுப்புகிறோமே. இந்த சீசிங் ராஜா அவர்களை பற்றி கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம். இப்போ இந்த பாம் சரவணனை பொறுத்த வரைக்கும் சம்போ செந்திலும் சீசிங் ராஜா அவர்களும் போடுறதுக்காக தலைமரமா இருந்துகிட்டு திட்டம் தீட்டி கொண்டு இருக்கின்றானாம். இப்பதான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வந்து நடந்து வடசென்னை முழுவதும் வந்து கலவரம் நடந்து முடிஞ்சிருக்கு. இதற்கிடையில ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பழிக்கு பழி வாங்குவதற்கு முக்கிய தாதாக்களாக இருக்கக்கூடிய சீசிங் ராஜாவையும் சம்போ செந்திலும் இந்த பாம் சரவணனை போட்டுட்டான்னு வச்சுங்களேன், தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் கோஷம் எழுப்பிடுவாங்க. அதனால இந்த பாம் சரவணனை முக்கியமா கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. மீண்டும் ஒரு பதை பதைக்கக்கூடிய பயங்கரம் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக. இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலையில முக்கிய குற்றவாளியாக கருதப்படுகின்றவர் வந்து சீசிங் ராஜா. ஏன்னா இந்த சீசிங் ராஜா பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு கட்ட பஞ்சாயத்துக்காரன், கொலை குற்றவாளி, அது ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறான். இவனுக்கு ஏன் சீசிங் ராஜா என்ற பேர் வந்து தெரியுமா? ஆரம்பத்துல இவன் பல மார்வாடிகளுக்கு வட்டி கட்டலைன்னா வண்டிகளை புஷ்னு வந்து கொடுத்து அதன் மூலமாக இவன் சீசிங் ராஜா என்று பேர் எடுத்துக்கிறான். இப்படி சீஸ் பண்றதுல வந்து பார்த்தீங்கன்னா கை தேர்ந்தவனா இருந்ததுனால பிறகு கட்ட பஞ்சாயத்து பண்ண ஆரம்பிச்சிருக்கான். இப்படி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்லாம் ஆரம்பித்த உடனே அவனுக்கு பல பேர் பழக்கம் ஏற்படுவாங்க இல்லையா, அதில் மோதல் ஏற்படும் இல்லையா, அதனால பல பேரை சம்பவம் செஞ்சிருக்கிறான் இந்த சீசிங் ராஜா. இவன் மீது கூடுவாஞ்சேரி, சேலையூர், புளியந்தோப்பு, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இப்படி பல இடங்கள்ல வந்து இந்த சீசிங் ராஜா மீது பல வழக்குகள் இருக்கிறது. இந்த சீசிங் ராஜாவுக்கு ரெண்டு மனைவி. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிறாங்க, இன்னொரு மனைவி ஆந்திராவில் இருக்கிறாங்க. இந்த சீசிங் ராஜா மீது முப்பத்தி மூன்று வழக்குகள் இருக்குது. சரித்திர பதிவோடு குற்றவாளி, ஏ பிளஸ் கேட்டகரியில இருக்கிறான் இவன். எப்ப கண்டுபிடிச்சாலும் சரி இவனை கண்டிப்பா என்கவுண்டர் போட்டு தள்ளுவாங்க என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா இந்த சீசிங் ராஜாவை பொறுத்த வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலையில முக்கிய புள்ளியாக இருந்திருக்கிறான். அதனால இவனை கைது பண்ணி ஆக வேண்டும். இந்த சீசிங் ராஜா அவர்களை கைது செய்வதற்காக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஆந்திராவுக்கு போறாங்க. அங்கதான் பதுங்கிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தகவலை ஹரிஹரன் என்ற நபர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு உடைச்சிருக்கிறான் காவல்துறை விசாரணையில. அதனால ரகசியமாக அவனை கைது செய்வதற்காக ஆந்திராவுக்கு போறாங்க. சீசிங் ராஜாவும் வந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய இரண்டாவது மனைவி வீட்டில் இருந்திருக்கிறான். ஆனா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நம்மளை நெருங்கிடுச்சியா, இந்த தனிப்படை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு காவல்துறை பிடிக்க சந்தர்ப்பம் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த தருணத்துல கார்ல எஸ்கேப் ஆயிடுறான். பிறகு கார் நம்பரை அடிப்படையாக வச்சு இந்த சீசிங் ராஜாவை ராஜமுந்திரி முழுவதும் ஆந்திராவில் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவனை கைது பண்ணி ஆக வேண்டும் என்று சொல்லிட்டு. ஏன் தெரியுமா? ஒருவேளை பாம் சரவணனை வந்து இந்த சீசிங் ராஜாவை போட்டுட்டான்னா பிரச்சனை, அவனை காப்பாற்றணும். ரெண்டாவது, இந்த சீசிங் ராஜாவை கைது பண்ணாதான் ஆம்ஸ்ட்ராங் கொலையில முக்கிய குற்றவாளி யார் என்பதே வந்து இந்த தமிழகத்துக்கு தெரியும். அதனால இந்த சீசிங் ராஜாவை சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையில சம்போ செந்தில் அவர்களை காவல்துறையானது தேடிக்கிட்டு இருக்குது. அவனை பொறுத்த வரைக்கும் மும்பை நாக்பூர்ல இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அங்கேயும் வந்து பத்து தனிப்படை போயிட்டு தேடிக்கிட்டு இருக்குது. ஆனா அவன் இந்தியாவிலே இல்லை, போலி பாஸ்போர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு தப்பிச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன குழுவை கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன குழு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சீசிங் ராஜா அவர்களை கைது பண்றதுக்காக ஸ்பெஷல் படை போகுது இல்லையா, அப்படி ஸ்பெஷல் ஃபோர்ஸ் போகின்ற பொழுது சீசிங் ராஜாவுக்கு யார் தகவல் சொல்லியிருப்பாங்க? ஏன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு குற்றவாளியை கண்டுபிடிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், இல்லை கைது செய்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அப்படி கைது செய்கின்ற பொழுது அந்த தகவலானது டாப் சீக்ரெட்டாக இருக்கும், யாருக்குமே தெரியாது. அப்படி டாப் சீக்ரெட்டாக இருக்கக்கூடிய விஷயமானது சீசிங் ராஜாவுக்கு யார் தெரிவித்தது அப்படின்னா காவல்துறையினுடைய சந்தேகமாக இருந்தது. அதற்கு பிறகுதான் ஒருங்கிணைந்த குற்றப்பிரிவு காவல்துறையினர்ல ஒரு காவல்துறை அதிகாரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களை சீசிங் ராஜாவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா தகவல் தெரிவித்திருப்பதாக தெரிகிறது. உடனடியாக அவரை பிடிச்சி அவருடைய செல்போன் எல்லாம் ஆய்வு செய்து கொண்டு இருக்கிறாங்க. இதற்கிடையில ஸோ மொத்தமே வந்து பதினோரு பேர் தான்பா ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணுறதுக்காக ஐடியா போட்டவங்க. அதில் வந்து முக்கியமான குற்றவாளி பொன்னை பாலு, ஆற்காடு சுரேஷனுடைய தம்பி. அண்ணனை வெட்டி கொன்னுட்டாங்க ஆம்ஸ்ட்ராங்குடைய கையாட்கள் என்று சொல்றதுக்காக ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணிட்டாங்க. அவ்வளோதான், கொலை குற்றவாளிகள் முடிஞ்சது. இது வந்து பார்த்தீங்கன்னா பழிக்கு பழி அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை நினைக்கின்ற பொழுதுதான் இந்த ஹரிஹரன் என்ற நபர் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றார். அவர் தான் வந்து இந்த கொலை திட்டத்தில் யாரெல்லாம் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த ஒவ்வொன்றா புட்டு புட்டு வச்சாரு. அப்படி புட்டு புட்டு வைக்கிறது காரணமாகத்தான் இன்னைக்கு சீசிங் ராஜா வரைக்கும் போய் நிற்கிறது, சம்போ செந்தில் வரைக்கும் போய் நிற்கிறது. ஸோ இவங்க மட்டும்தான் முக்கிய குற்றவாளியா அப்படின்னு கேட்டால், பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய தமிழ்நாடு பிரிவு புதிய தலைவராக இருக்கக்கூடிய ஆனந்த் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஐயா இங்கே கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கேங் மர்டர் செய்யக்கூடியவங்க தான் இல்லைன்னு சொல்லலை, மொத்த பேரும் ரவுடிகள் தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த துருப்பு சீட்டுகளை வச்சு முக்கிய முதலையை வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணணும், விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோரிக்கை வைக்கிறார். இரண்டாவது, இந்த வழக்கு விசாரணையை பொறுத்த வரைக்கும் சரியாதான் போதா என்பதே எனக்கு டவுட்டாக இருக்குது. ஏங்க எத்தனையோ குற்றவாளிகள் நீங்கள் கைது பண்ணீங்க, போலீஸ் காவல் எடுத்தெல்லாம் விசாரிக்கிறீங்க, ஓகேங்க நல்லதுதான். ஆனால் இந்த கொலை குற்றவாளிகள் மீது எதற்காக குண்டர் சட்டம் போடலை, அதை முதல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கின்றார். இவ்வளோ படு பாதகமான செயல் செஞ்சுட்டு இருக்காங்க, இன்னும் கொலை செய்வதற்கும் திட்டம் தீட்டி கொண்டு இருக்கின்றார்கள். இப்படி இருக்கிறவங்க மீது ஏன் நீங்க குண்டர் சட்டம் போடக்கூடாது அப்படின்றத பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டியுடைய தமிழ்நாடு பிரிவு தலைவர் ஆனந்த் அவர்கள் வந்து கேட்டிருக்கின்றார். ஆனா இந்த குண்டர் சட்டத்துல கைதாகக்கூடிய இந்த கொலை குற்றவாளிகள்லாம் எப்படி வெளியே வராங்கன்னே தெரியலீங்க. ஏன்னா இந்த சீசிங் ராஜா அவர்கள் மீதும் வந்து பாத்தீங்கன்னா ஏழு முறை குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட குண்டர் சட்டம் என்பது பாத்தீங்கன்னா குறைஞ்சது வந்து ஒரு வருஷத்துக்கு உள்ளதா இருக்கணும். ஏன்னா தொடர்ச்சியாக குற்றம் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அந்த குற்றத்தை தடுப்பதற்கு ஒரு வருஷம் உள்ள இருக்கட்டும், அப்பதான் திருந்துவான் அப்படின்றதுக்காக தான் குண்டர் சட்டம் போடுறாங்க. ஆனா இந்த சம்போ செந்தில் போன்றவங்க எல்லாம் இந்த கிராப் பிசினஸை எப்படி குண்டர் சட்டத்தெல்லாம் விடுவித்து கொண்டு வெளியே வந்து வெளிநாடுல இருந்து பிசினஸ் பண்றான்னு நமக்கு தெரியல. அதுவும் இந்த சீசிங் ராஜா பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக குற்றச்செயலை ஈடுபட்டு கொண்டு வரதாக சொல்றாங்க. இப்படி இருக்கிறவன் மீது கிட்டத்தட்ட ஐந்து முறை வந்து குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க. கொலை வழக்கே வந்து பாத்தீங்கன்னா ஆறு கொலை வழக்கு இருக்குது, மொத்தமா முப்பத்தி மூன்று வழக்குகள் இருக்குது. இத்தனை வழக்கு இருந்தாலும் இத்தனை முறை குண்டர் சட்டத்துல போனாலும் இவன் எப்படி வெளியே வரான்? அதனால குண்டர் சட்டம் என்பது பாத்தீங்கன்னா எனக்கு என்ன சரியான தண்டனை எல்லாம் தெரியல. இந்த முக்கிய குற்றவாளிகளுடைய பின்புலத்தை ஆராய்ந்து வழக்குகளை விரைவாக வந்து விசாரித்து இவங்களுக்கு தருகின்ற தண்டனை என்பது அடுத்த தலைமுறை இந்த தண்டனையை பார்த்த பிறகு ஐயோயோ இந்த மாதிரி கொடும் செயலில் இறங்கவே கூடாதுப்பா அப்படின்னு சிந்திக்கின்ற அளவுக்கு தண்டனை கொடுக்கணும். ஆனா இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில யாரெல்லாம் கைது பண்ணியிருக்காங்களோ அத்தனை கொலை குற்றவாளிகள் பற்றியான ஹிஸ்டரி எல்லாம் படிக்கின்ற போது அவன் சரித்திர பதிவேடு குற்றவாளி, இவன் மீது அஞ்சு கொலை வழக்கு இருக்கிறது, இவன் ஏழு முறை குண்டர் சட்டம் என்று சொல்லிவிட்டு அடுக்கடுக்கான ஏற்கனவே இருந்த ஒட்டுமொத்த வழக்குகள் விவரங்கள் தான் வருது.
இத்தனை பேரும் எப்படி இந்த வழக்குகள்லாம் மீறி வெளியே இருக்கிறாங்க, வெளியே உலாத்துறாங்க அப்படின்னு நமக்கு தெரியவே இல்லைங்க. அதனால நம்ம காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த முறை கைது செய்தால் அத்தனை பேருக்கும் இறுதி அத்தியாயத்தை எழுதிவிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவியை பொறுத்த வரைக்கும் அவங்கள பார்க்கும்போது பரிதாபமாக இருக்குதுங்க. அவங்க ஒரு சபதம் ஏற்றிருக்காங்க. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலையை பற்றி பேசிவிட்டு அவங்க மனைவி சபதம் ஏற்றிருக்கின்ற விஷயத்தை பற்றி சொல்லாமல் போனால் சரி இருக்காதுங்க. அவங்க கணவர் இறந்து விட்டார். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாங்கல்யத்தை நான் கழட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் வந்து அவங்க கழுத்தில் கட்டினது புத்தர் படம் போட்ட ஒரு தாலியாம். அதனால் புத்த மதத்தை பரப்புவதற்காக மிகவும் சிரத்தை எடுத்துக்கிட்டாங்களாம். அதனால் நம்ம ஆம்ஸ்ட்ராங் அவருடைய நினைவுடனே வந்து நான் வாழ போகிறேன், அதனால் அவர் அணிவித்த மாங்கல்யத்தை நான் கழட்ட போகிறதில்ல அப்படின்னும், இரண்டாவது பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லாதீங்க அப்படின்னு ஒரு வேண்டுகோள் வச்சுருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா திருமதி ஆம்ஸ்ட்ராங் என்றே சொல்லுங்க, எங்கள் கணவர் தான் எனக்கு அடையாளத்தை கொடுத்தாங்க, அதனால் அவருடைய பெயர் என்றைக்கும் மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பொறுத்த வரைக்கும் வழக்கறிஞராக பணிபுரிஞ்சிருக்காங்க, ஏழை எளியோருக்காக வாதாடி இருக்காங்க. லேட்டஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி பதினாறில் தாங்க கல்யாணம் ஆயிருக்குது. ஒன்றரை வயசு தாங்க ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. இப்படி எல்லாம் பார்த்த பிறகும் ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்த வரைக்கும் ரவுடியாக இருந்தாரா இல்லையா நமக்கு தெரியல. ஆனால் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை செஞ்சுருக்காருங்க. அதையெல்லாம் நினச்சி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் மீது கை வைக்காமல் விட்டுட்டு இருக்கலாம். இல்லை உண்மையாகவே வந்து ஆர்கட் சுரேஷனுடைய கொலையில் ஆம்ஸ்ட்ராங் தான் பின்னணியா, இல்லை ஆம்ஸ்ட்ராங்குடன் கூட இருக்கக்கூடிய பாம் சரவணா என்று சரியாக ஆய்வு அறிந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் மீது வந்து பார்த்தீங்கன்னா கை வைத்திருக்கலாம். சரி, எல்லா கெட்டதும் நடந்து போச்சு. இனி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கட்டங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பகுஜன் சமாஜ்வாதி தமிழ்நாடு பிரிவினுடைய கட்சி ஒருங்கிணைப்பாளராக போட்டிருக்காங்க. அதனால் தொடர்ந்து ஏழை எளியோர் மக்களுக்காக நான் பாடுபடுவேன், முடங்க போகிறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சபதம் ஏற்றிருக்கின்றார்கள். அவங்களுடைய முயற்சி வெற்றி அடைய நம்ம வாழ்த்து சொல்லலாம். அதே மாதிரி இந்த சீசிங் ராஜா அவர்களை தனிப்படை தேடி போயிருக்குது, விரைவாக கைது செய்ய வேண்டும் என்பது நம்முடைய வேண்டுகோள். தமிழகத்தில் குற்றமே இல்லைன்னா எப்படி இருக்கும் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்காது. அதாங்க நான் எதிர்பார்க்கறது. இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.